அந்தரங்கம்
இந்தையா, உனக்கு எத்தனை தடவை சொல்றது? புத்தி இல்ல, மூளை இல்ல, மான வெக்கம் சூடு சொரணா உடம்புல நல்ல ரத்தம், அப்புறம் என்னதான் இருக்குது?
இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல. உன் மேல எனக்கு ஆசையா இருக்குது.
ஆசையா இருக்குதா?
ஆமா.
அந்த ஆசையை ஒரு கூடையில வச்சுட்டு தெரு தெருவா வித்துட்டு போ. யாருக்கு வேணுமோ அவங்க வாங்கிக்கட்டும்.
ஐயோ ஐயோ, என்ன இந்த மொழிக்கு வந்து போறியே? இதோட வெட்டி கொடுத்துறேன், நான் வச்சுக்கிறேன்.
விடியா புடவையா, விடியா விடியா புடவையா.
ஆஹா, புடவை விட மாட்டேன் பூங்குயிலே. அந்தரங்கம், இதை விட அந்தரங்கமான இடம் இனிமே கிடையாது. என்ன அந்தரங்கத்தை சொல்ல? அந்தரங்கம் என்ன சொல்ற? மறுத்த பலாத்காரம். ஐயோ,
ஏ பச்சை, போ அந்த பக்கம்.
ஏன் அம்பாலை அடித்தாய்?
தம்பி, இது அம்பு இல்ல, இது கம்பு.
அம்போ கம்போ, எதற்காக அடித்தாய்?
ஏன் அந்த பெண்ணை பலாத்காரப்படுத்தினாய்?
ஐயோ, பலாத்காரமா? இது என்னுடைய காதல்.
ஐயோ இல்ல, காதலியா? அது பாவம் ஐயோ அப்பான்னு அலறது. காதலியாவது மொன்னாங்கட்டியாவது முறைய பாரு. ஏமா நீ யார் மாணி? நானு அரண்மனையில தோழிங்க. தோழியா? ஆமா, இவன் தகாத முறையில நடந்துக்கிறானே, ரெண்டு அறை கொடுத்து இவனை விரட்டி விடாம சுத்த பொம்பளையா இருக்கிய. போமா.
ஐயா, நீ எங்க போற?
ஏய் பச்சை, நீ எங்க போற?
சரி, நீ போ, நீ போ, நீ பார்க்காத, நீ போ. ஐயோ, நீ எங்க போற? எங்க போற?
என்ன என்ன பாது?
ஆஹா, இந்த டேப் அடிக்கிற சொக்கம் கூட வந்த பொண்ணு இல்ல நீ?
ஆமா.
அவன் உனக்கு என்ன வேணும்? உங்க அப்பாவா?
இல்ல தாத்தா.
தாத்தனா? நான் அப்பவே நினைச்சேன். உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆயிருக்காது, ஆயிருக்காது, தெரியுதே. அப்போ சரிதானே?
சரதான் சரதான்.
நான் அப்ப யோசனை பண்ணேன், அந்த பொண்ணை போச்சன்ன பாரு, அப்பவே எனக்கு தெரியும். என்ன செய்யறது, பிரம்ம நம்ம ரெண்டு பேருக்கு இப்படித்தான்னு. அதே இந்த விளையாட்டு
ஏய் விளையாடுறேன் உன்னோட நானு.
அப்ப என்ன அம்ப போடுவியா நீ? போட முடியுமா உன்னால? போட தெரியுமா?
முடியுமாவா? திரும்பி பாருங்க.
ஆமா, நீ டேப்பா அடிக்கிற?
கோச்சுக்காதீங்க, கொஞ்சம் புடிபட்டதுன்னா பொழந்து கட்டி.
ஏன் முன்ன விறகு கடை வச்சிருந்தியோ?
இல்ல இல்ல
இந்தா பேச்ச சுருக்கு வாசி. தும் தும் தா தப் த தும் தும் தா. ஆஹா, கொஞ்சம் ஓங்கி அடிடா. அடா யோக்கியா, நான் கொஞ்சம் ஏமாந்துருந்தா என் கண்ணே போயிருக்கும் நேரம். போ, எந்திரி எந்திரி.
இல்ல இல்ல இல்ல, இன்னும் ஒரே ஒரு டேப் இருந்தா கொடுங்க, எப்படி வாசிக்கிறேன் பாருங்க.
என்ன இல்ல? ஏப்பா, நீ டேப்பு வாசிக்க லாயக்கு இல்ல. வீட்டுல இந்த ஓலைச்சோடியில அது இருந்தா போய் வாசி.
ஐயா
போ.
போறேன்.
ஐயா.
ஏய், பேசாம போடா.
வந்து ஐயா
சொல்லிக்கிட்டே இருக்கிறேன்.
என்னங்க ஐயா இது? உங்க வீட்டை தேடி வந்து அப்படித்தான் மரியாதை பண்றதா?
யாரப்பா நீ? இல்ல இல்ல, நானு அந்த அந்த தடியா ஒரு ஆள் இருந்தாரு, அவருன்னு நினைச்சிட்டு அடிச்சிட்டேன்.
ஓஹோ, இந்த தலைகீழ ஒருத்தன் போறானே.
ஆமா, நீ யாரப்பா?
நல்ல வேலையா போச்சு. நானா மருதநாட்டு சக்கரவர்த்தி.
சக்கர சக்கர
இல்ல இல்ல இல்ல, சக்கரவர்த்தி கிட்ட இருக்கிற சேவகன்னு சொல்ல வந்தேன்.
அதானே கேக்குறேன். அது சரி, நீ இங்க வந்த?
சும்மா அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன். உங்க அப்பா இல்லையா?
அப்பாவா? ஏதப்பா?
என்ன ஏதப்பா? அதான் அந்த டேப் அடிக்கிற சொக்கன்.
அதான், அது ஒரு நாள் கூத்துல போயிடுச்சு.
அப்படியா?
நான் தான் அந்த சொக்கன்.
சொக்கனா?
ஆமா.
ஓஹோ, உங்க பேத்தி இல்ல?
பேத்தி?
பேத்தி அதான் அந்த வில்லம்பெல்லாம் கையில வச்சுட்டு குறி பார்த்துக்கிட்டே இருக்குமே.
என்ன பேத்தி? அது என் பேத்தி.
சொக்கி.
சொக்கி.
சொக்கி
என் பேத்தி என்னவோ இருக்கு.
சொக்கி சொக்கி
பேத்தி, அது என் பேத்தி தான். நீ உட்கார் சொல்றேன். என்ன?
ஒண்ணுமில்ல, அந்த பொண்ணு மேல எனக்கு ஒரே ஆசை.
ஆசை அவளுக்கு?
அதுக்கு என் மேல ஆசைதான்.
ஐயோ,
ஏன் ஐயோ? கல்யாணம் எல்லாம் உங்களை கேட்டுத்தான்.
ஐயோ, என் தலை சுத்துதே.
ஏன் சுத்தணும்? கல்யாண செலவெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
செலவா? ஏப்பா, நீ அவகிட்ட பேசிருக்கியா?
பேசுறதா? ஒரு நாளைக்காவது என்ன பார்க்காம இருக்க மாட்டாளே. ஐயோ, கைய தொட்டா போதும், கன்னத்தை தடவுனா போதும்.
ஐயோ ஐயோ, என்கிட்டயே சொல்றானே, என்கிட்டயே சொல்றானே.
தாத்தா கிட்ட எதையும் மறைச்சு வைக்கப்படாதுல்ல, உண்மையை சொல்லிடணும்ல.
இன்னும் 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 என்ன உண்மைப்பா? இன்னும் என்ன?
ஐயோ, குளிக்க வர்றேன்னு சொல்லுவா, நானும் தயாரா காத்துக்கிட்டு இருப்பேன். ரெண்டு பேரும் தண்ணியில குதிச்சு விடுவோம். ஒரே சலக்குறீ சலக்குறீ.
செலக்குறடியா? செலக்குறா சுக்கி அரியே
என்ன இது சொக்கி? ஏதோ ஒரே குழப்பமாயி போச்சு. இதெல்லாம் சொல்லப்படாதோ, ஆபத்து வந்துருமோ?
வந்துடுமோ என்ன? இதோ வருது.
ஐயோ, நீயா?
நானே தான். வீடு வரைக்கும் வர ஆரம்பிச்சிட்டியா? இரு வர்றேன்.
என்ன அது? என்ன என்ன அது? என்ன எடுக்க போற? ஐயோ அம்பு, இது என்னடா வம்பு? அம்மா தாயே திரு. ஐயோ போனானே செத்துருவேன் செத்துருவேன்.
ஒளியிற நீ ஒளியிற.
ஏ தாத்தா, ஏ தாத்தா, ஐயோ தாத்தா தாத்தா, ஐயோ தாத்தா தாத்தா,
சுக்கி, சுக்கி. ஆமா
நீங்க தள்ளுங்க சொல்றேன்.
அம்மா ஐயோ அம்மா அம்மா செத்துருவேன்
நீ
நீங்க விடுவாரீங்க.
செத்துருவேன். ஐயோ
என்னது என்னது
இவனை கொன்னு தான்
போட்டானே.
அங்க பாருங்க.
நீங்க தள்ளுங்க.
என்னடா இப்படி பயப்படுற? என்ன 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 என்ன?
உங்களுக்கு சங்கதி தெரியாது, நீங்க தள்ளுங்க. என்னவா இவன் என்ன செஞ்சான் தெரியுங்களா? ஒரு பொண்ணு கிட்ட தகாத முறையில நடந்தான்.
வேற பொண்ணுக்கிட்டியா?
ஆமா கேளுங்க, விட்டேன் இவன் மேல ஒரு அம்பை.
அம்மா,
நல்ல வேளை அந்த பொண்ணு தப்பிச்சு ஓடிட்டா. அவ போனதுக்கு அப்புறம் என்கிட்ட வந்து கண்ணே பொண்ணே இல்ல
வந்து
ஐயோ அம்மா, தாத்தா உங்க பேத்தியை சும்மா இருக்க சொல்லுங்க. உங்க பேத்தியை சும்மா இருக்க.
அது என் பேச்சாடா, என் சம்சாரம்டா.
சம்சாரமா? ஐயோ அம்மா, அப்பா அப்பா அப்பா, ஐயோ அம்மா, நான் மயக்கமா இருக்குன்னு அடிக்கிறீங்களே.
கொல்லுங்க கொல்லுங்க கொல்லுங்க, இவனெல்லாம் சும்மாவே விடாது.
மேல நீ போ, நான் கவனிச்சுக்கிறேன். நீ போ சொல்றேன், போ.
கவனிங்க, நான் வரேன்.
போவியா? டேய், என்ன சொன்ன? என்ன சொன்ன?
நான் ஒண்ணு சொல்லு.
ஜலக்கிரடு ஜலக் ஜலக்கிரடு ஜலக்கிரடு கன்னத்தை தடவினிய, நான் தடவட்டா?
வேணாம் வேணாம்.
யாருடா? வேண்டாம்.
ஐயம்மா,
டேய், ஆமா, ஏன்டா அப்படி வந்து போய் சொன்னேன்கிட்ட?
பொம்பளைங்க விஷயத்துல எல்லாரும் தான் போய் சொல்றாங்க. இத ஒரு பெருசு நினைச்சுக்கிட்டு பேசுறீங்களா, மறந்துருங்க. உண்மை உண்மை. அப்படியா?
எல்லாவனும் அந்த பொண்ணு எனக்கு சிநேகிதம், இந்த பொண்ணு எனக்கு சிநேகிதம் அப்படின்னு போய் சொல்றேன்.
மழை
வழக்கமா வச்சு நானும் சொல்லியிருக்கேன்.
அப்படியா? ஐயோ,
ஆமா, என்ன ஒரு பொண்ணுகிட்ட தகாத முறையில்
ஒண்ணு இல்லையா, காதல், அவ்வளவுதான்.
காதல். இந்த பொண்ணை வசியப்படுத்துறதுக்கு பல முறைகள் இருக்கு.
பல முறையா? எனக்கு இவ்வளவு நாளா தெரியாத. ஒரு முறையை சொல்லுங்களேன்.
அதாவது ஒண்ணு கேளு, பொண்ணை மயங்க வைக்கணும். முதல்ல ஒரு சவுறு முடியை வாங்கி கையில கொடு. என்ன
காதலுக்கு சவரி முடிக்கும் எப்படி முடி போடுறது?
இருக்கு இருக்கு.
எப்படி
இப்போ பெண்களுக்கு சவுரி முடிதான் முக்கியம்.
இப்போ?
நல்லா கானா கானா கானா
கான கான கானா
இப்படி ஞானா ஞானா ஞானா
ஞான ஞான ஞானா.
கானா ஞானா கா அப்புறம் தானா தானா தா. அடே என்னவா
ஐயோ, காங்காவுக்கு அடுத்தது டாவா?
பின்ன?
ஆஹா, சானா சானா சா.
ஆமா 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 ஆமா. சானா சானா சானா.
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க. ஆமா, இந்த ஆடு இதுவரையிலும் படிக்கவே இல்லையா?
தெரியலையா?
ஆமா, நீ இவ்வளவு நாளா என்னதான் செய்துகிட்டு இருந்த? அடமுட்டாள்.
என்ன முட்டாளா? படிச்சவன்லாம் புத்திசாலியும் இல்ல, படிக்காதவன்லாம் முட்டாளும் இல்ல. இப்ப தெரிஞ்சுக்க.
அதுவும் சரிதான். நீ உட்காரப்பா. ஆமா, உன் சங்கதி என்னாச்சு?
அட ஏன் ஐயா சும்மா இருந்த என்ன போய் சவரி முடி வாங்கி கொடுறான்னு சொல்லி சவரி முடியும் வாங்கி கொடுத்தாச்சு. கல்யாணத்துக்கும் சம்மதிச்சாச்சு.
ஆமா, கல்யாணத்துக்கு சம்மதிச்சதுக்கு ஏன் அழுகுற?
என்னது? என்னப்பா? அடே, இது வாசிக்க தெரியுமா?
அதெல்லாம் இல்லையா. இந்த கோட்டை அழிக்காம சின்னது பண்ணுமா?
எதுக்கு?
இத மாதிரி 3 போட்டி வச்சிருக்கிறாங்க. இது 3லயும் ஜெயிச்சாதான் அந்த பொண்ணை எனக்கு கட்டி கொடுப்பாங்களாம்.
அதுக்கு இந்த கோட்டை
அழிக்காம சின்னது பண்ணணும். எப்படி முடியும்?
இது என்ன பிரமாதம்? இங்க கொண்டா,
உனக்கு என்ன தெரியும்? யோ யோ யோ,
இத பாரு. இது ரெண்டுல எந்த கோடு சின்ன கோடு?
அடே, இதான் சின்ன கோடு. எனக்கு தெரியலையே.
நீ படிச்சவன் பாரு, அவனை போய் முட்டாள்னு சொன்னிய.
சரி விடுங்க, இதெல்லாம் சொல்லிக்கிட்டு. ஐயா கொஞ்சம் எழுந்து வாங்க.
என்னப்பா பசிக்குதா?
இல்லையா. இது என்ன? இது இருக்கட்டும்
இல்ல, இருக்கட்டும். என்ன
இந்த இலை மேல இதை வச்சு இந்த தண்ணியை சிந்தாத, இந்த இதையும் கையால தொடாதபடி இந்த இலையை எடுத்துடணுமா?
இழுத்தா வருது.
எப்படி முடியும்? 1000 தடவை செய்து பார்த்துட்டேன். இந்த பாருங்க, எப்படி வருது?
எப்படி இதை தொடப்படாது.
ஆமா, ஆமா.
இந்த இலை வெளியே வந்துடணும், அவ்வளவுதானே? இந்த பாத்துக்கோ.
ஆஹா, இது ஏன் மூளையில உதைக்கலையே, உதைக்கலையே.
ஆமா, அந்த பொண்ணு யாரு?
அந்தரங்கா.
அந்தரங்க. அந்தரங்கம். இந்த சாதாரண பொண்ணுக்காக என்னப்பா இவ்வளவு?
ஐயோ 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 ஐயோ, அப்படி சொல்லாதீங்க. அது சாதாரண பொண்ணா? சாதாரண பொண்ணா? அதை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ராஜா மாதிரி இருப்பேன்.
அப்போ ராஜா வீட்டு பொண்ணா?
ராஜா பொண்ணுதான். ஆமா.
ஓஹோ, அப்போ செய்ய வேண்டியதான். ஆமா, இன்னொரு போட்டி இருக்கு.
அத நான் கையிலே கொண்டாந்து இருக்கிறேன்.
என்னடா இது?
இதோ
என்னது? என்னது?
கொஞ்சம் இருங்களேன். மண்ணு
இது என்னவா?
என்றதா விஷயம் இருக்கு. இந்த மண் இருக்குல்ல, இதுல 3 விரல்ல இப்படி கோடு போடணும்.
ஆமா.
இந்த நடுக்கோடு மட்டும் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு இருக்கணும். எப்படி முடியும்?
அப்படியா? அதுக்கு என்ன, நடுவரல அப்படியே ஆட்டணும்.
இல்லையே, 3 விரலும் இல்ல இப்படி ஆடுது.
அப்படியா? ஆமா. இரு, இந்த போட்டேன், பாத்துக்க.
எப்படி இது? எங்க எங்க இன்னொரு தடை நான் இங்க இருந்து பாக்குறேன்.
இந்த பாரு, பாரு.
எப்பா என்னப்பா நீங்களும் உங்க நடையும் இத மாத்திக்கவே மாட்டீங்களா?
என் செய்த அம்மா, நான் நாடகத்தில் நடித்து நடித்து என் நடை, உடை, பாவனை அனைத்தும் அப்படியே உடம்போடு ஊறிவிட்டதம்மா.
அது சரி. ஐயோ சரிதான்.
இந்த ராஜநடையை கண்டுதானே அக்காலத்து மக்கள் என்னை ராஜா பொன்னம்பலம் என்று பாராட்டி மகிழ்ந்தார்கள். அறியாயோ?
அறிஞ்ச அறிஞ்ச.
ஐயா
வாருங்கள் வாருங்கள், இவ்வாசனத்தில் அமருங்கள். சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன்.
ஏய் ஆமா, என்னமோ ராஜான்னு சொன்னேன், சாதாரணமா.
அதான் இவருடைய பெருந்தன்மை. பரம்பரை ராஜா இல்லையா? நேத்து வந்தவரா?
எப்பா நான் சொல்றத கேளுங்கப்பா, ஒரே அசிங்கமா இருக்குது.
என்னது அசிங்கமா இருக்கா?
ஆமா கொண்டாங்க அப்படி, கொண்டாங்க அப்படி. அதை கூட கழட்டுங்க, இது அசிங்கமா தான் இருக்கு.
ஐயா ராஜா பொன்னம்பலம் அவர்களே.
இதோ வந்தோம் வந்தோம். இவரை எங்கோ பார்த்ததாக.
ஆமா ஆமா, நான் தான் டேப் அடிக்கிற சொக்கன்.
ஆம், சொக்கன் சொக்கன், யாம் கண்டு களித்தோம் தர்பாரிலே.
அப்பா சாதாரணமா பேசுங்களேப்பா.
அங்ஙனம் பேச இயலவில்லையே.
ராஜா மாதிரியே பேசுகின்றாரே.
இப்பொழுது என்ன ராஜா, அந்த காலத்திலே 1000 பேர் மத்தியில் நான் அப்படி.
ஐயா, என்னத்துக்கு பழைய கதையெல்லாம்? இப்ப நடக்க வேண்டியதை கவனிப்போம். உட்காருங்க உட்காருங்க. நீங்க கேட்ட 3 கேள்விக்கும் பதில் கொண்டாந்து இருக்கிறேன். அதே கேள்வி மறுபடியும் கேளுங்க.
அதுதானே முடியாது. அந்த கேள்விகளுக்கு நீ வேற யாருக்கிட்டையாவது பதில் கேட்டுக்கிட்டு வந்திருப்ப. இன்னைக்கு வேற கேள்வி.
எதுக்காக புது கேள்வி? அந்த பழைய கேள்வி சரி, புது கேள்வி என்ன கேள்வி?
முதல் கேள்வி, ஒரு குளத்துல கொஞ்சம் பூவு இருந்தது. கொஞ்சம் குருவிகள் பறந்து வந்து அந்த பூ மேல உட்கார்ந்தது. ஒவ்வொரு பூவுலையும் ரெண்டு ரெண்டு குருவியா உட்கார்ந்தா ஒரு பூ மிச்சம். ஒவ்வொரு குருவியா உட்கார்ந்தா ஒரு குருவி மிச்சம். அப்படின்னா அந்த குளத்துல எத்தனை பூ இருந்தது, எத்தனை குருவி பறந்து வந்தது?
ஐயய்ய, இது என்னத்துக்கு குளமும் குருவியும்? கணக்கு போடுறதுன்னா 10ம் 5ம் என்ன, 4ம் 3ம் என்ன, 4ம் 3ம். யாரு
4 3மா? எப்படி?
போச்சுடா அது.
அவன் என்ன சொல்றான் தெரியுமா? 3 பூவு 4 குருவி அப்படி பறந்து வந்தது. ரெண்டு ரெண்டா குருவி உட்கார்ந்தது, ஒரு பூ மிச்சம். அப்புறம் பறந்தது குருவி ஒவ்வொன்னா உட்கார்ந்தது, இப்போ ஒரு குருவி மிச்சம்.
அண்ணே,
நீ சரியா சொன்னான்ல?
ஆமா சொன்னேன்.
ஆகா மருமகனே, மகிழ்ந்தோம் மகிழ்ந்தோம். மகளே, அடுத்த கேள்வி என்ன?
அடுத்த கேள்வியா? வாங்க.
இத படிச்சு சரியான அர்த்தம் சொல்லணும்.
உப்புமா மாமா மாமா மா மாமா மாமா மா.
சரி சரி, அது ஒன்னா எண்ணு, எத்தனைமான்னு எண்ணு எண்ணு எண்ணு. அதான் சொன்னது சரிதான்.
உப்புமா ஒருமா ரெண்டுமா ஒன்பதுமா பத்துமா.
உப்புமா உப்புமா உப்புமா
பத்துமா உப்புமா பத்துமா உப்புமா பத்துமா உப்புமா பத்துமா.
அப்பா, இன்னும் ஒரு கேள்வி இருக்கு.
இன்னுமேன் சோதனை. வெற்றிக்கு அறிகுறியாக மாலையை போடு.
ஆமா.
அங்கே போடுகிறாய் மாலையை? அம்மா
இவருதானப்பா நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் சொன்னாரு. அதனால அவர்கள் ஐயோ இல்ல இல்ல, நான் கவனிச்சுக்கிட்டு தான் இருந்தேன்.
ஐயோ, அவர் ஆரம்பிச்சாரு முடிச்ச வேணாம்.
இல்லம்மா.
வாங்க வாங்க, வணக்கம்.
அடடே, வாங்கம்மா.
உங்களை தான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏன்?
இளவரசர் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவங்களாச்சே.
ஆமா,
இப்ப இளவரசர் எங்க போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரியுமா?
அப்ப இல்லையாங்க? அதுதான் என்ன கூப்பிடல போல இருக்கு. எங்கதான் போயிருக்காரு?
யாருக்கு தெரியும்? அரசாங்க காரியமா அயல் நாட்டுக்கு போயிருக்காருன்னு அந்த வீரபாகு சொல்றான். அதுக்கு மேல அவனுக்கும் தெரியாது.
அட போனவர் தானா வர்றாரு. அந்தரங்க உன்னை ஒரு பச்சை சுத்திக்கிட்டே இருந்தானே, அவன் எங்க
அது இப்ப சுத்துறதை விட்டுட்டு விரட்டிக்கிட்டு தெரியுது.
போனா போதும், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க. ஏன்
அதுக்கு என்னைக்கு புத்தி வருதோ அன்னைக்கு தான் கல்யாணம். அடடா, அது அதே வருதே. அங்க வந்து காதல கத்திரிக்காயன்னு உளர போகுது. நான் வர்றேன்.
ஏய் ஏய் அந்தரங்க, ஏய் உன்னதான்.
என்ன அக்கிரமம் அது? ஒரு ராஜகுமாரியா போய் நீ நான் அவ பேரு எல்லாமே சொல்றிய.
ராஜகுமாரியா? ஐயா, அவ ராஜகுமாரி இல்லைங்க, சாதாரண தோழி.
ஐயோ, என்னப்பா ஐயா ஐயா, தோழியை வச்சுக்கிட்டா இவ்வளவு பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ண நீ?
ஆமா, இதெல்லாம் தெரிஞ்சு போச்சா?
நல்லா சுத்தமா தெரிஞ்சு போச்சு. நம் இளவரசர் வரட்டும், நாடகம் ஆடுற நீ.
ஐயோ தங்கச்சி தங்கச்சி, இது இளவரசி இளவரசி, நம்ம சாயமெல்லாம் வெளுத்து போச்சுது.
என்ன?
நீ தோழி, நீ தோழி, தோழிங்கிறது கூட தெரிஞ்சு போச்சுதே.
யாருக்கு?
அவன் தான் அந்த டேப் அடிக்கிற சொக்கனுக்கு நீங்கெல்லாம் சேர்ந்து நாடகமா நடத்துறீங்கன்னு கூட என்ன கேட்டான் அந்த படவாய்ப்ப. இந்த இளவரசர் வரட்டுன்னு கூட சொன்னானே,
அவனுக்கு எப்படி தெரியும் அந்த விஷயம்?
அதுதான் தெரியல. இதை நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
ஐயோ, நீயே போய் ஊரெல்லாம் தமுக்கடிச்சிருவ போல இருக்க.
ஏன் நான் தமுக்கு அடிக்கிறேன்? இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கதையெல்லாம் அந்த சொக்கன் டேப் அடிச்சு பாட போறான். டேப் அடிச்சு.
ஆபத்தின் அறிகுறி ஆரம்பமாகிவிட்டது.
அது இன்னைக்கு தானே ஆரம்பிச்சது. நீ என்னைக்கு இளவரசி ஆகிறேன்னு சொன்னி அன்னைக்கு ஆரம்பமாயி போச்சுதே. இப்போ ஒண்ணும் குடிமொழி போலாமா? நாம எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து மருத நகரத்துக்கு போய் சக்கரவர்த்தி காலில் விழுந்து நான் தப்பு மன்னிச்சிருங்க, ஓடி போயிடுறோம்.
நாங்க செஞ்சதெல்லாம் தப்பு, எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க எங்கேயாவது ஓடி போயிடுறோம் அப்படின்னு கேட்கலாமா அண்ணா?
கேட்கலாமா? ஆ, கேட்கலாம் கேட்கலாம்.
பைத்தியக்காரத்தனம்.
என்ன இது? தங்கச்சிக்கு புத்தி நெத்தி வரையில் வந்து பொத்துன்னு கீழே விழுந்துருச்சு. ஐயா ஐயா,
முதலில் அந்த சொக்கனும் சொக்கியும் ஒழிய வேண்டும்.
என்னது இது?
வழி சொல்லுகிறேன்.
ஐயோ, இது
போ.
இது நாம்
போ.
சொக்க சொக்கி ரெண்டு பேரையும் சேர்த்து தீர்த்து கட்டி போடுங்க. இந்த
என்ன அது?
சத்தம் போடாதே. இது அச்சார தொகை. இதை வச்சுக்கிட்டு நல்லபடியா காரியத்தை முடிச்சிங்க, உங்களுக்கு 30 காணி நிலம் கொடுக்கப்படும்.
30 காணி? 30 காணியா?
முறை வீட்டு குல கரைச்சான் அர்ஜுன ராஜன் தெர விட்டு கீழே குதிச்சான். தக்கிட திம்மா தக்கிட தின்னா.
ஐயோ ஐயோ, என்னையா அது? ஒத்திக்க பார்த்தே ஆளை கொன்னுடுவீங்க போல் இருக்கு. இதுக்கு தான் சொல்றேன், மரக்கத்தி வச்சுக்கும் வச்சுக்கும்னு. ஆமா, நான் தான் கேக்குறேன், கூத்தாடுறவங்களுக்கு நிஜமான கத்தி எதுக்குயா?
இந்த மரக்கத்திய வச்சுக்கிட்டா அந்த அப்படி அந்த வீரம் வர மாட்டேங்குது. இந்த நெஜக்கத்தியா இருந்தா கூத்துக்கும் உதவும், இந்த நம்ம வழி பிரயாணம் போகும்போது ஒரு தற்காப்புக்கும் உதவும் பாரு.
அக்கா, தண்ணிக்கு போவோமா? போலாமா.
ஓ ஓ ஓ
ஐயா வணக்கம். வணக்கம்
வணக்கம்.
வணக்கம். என்ன ஜுரமா? என்ன போத்திட்டு இருக்கீங்க?
ஜுரமா? அதுவா, இது பெரிய மனுஷத்தன்மை.
பெரிய மனுஷன். அப்ப பெரிய மனுஷங்களே உட்காருங்க. என்ன என்ன எங்க வந்தீங்க?
அதாவது நம்ம பக்கத்து ஊர் மிராசார் இவர் சொந்தமா கோயில் கட்டியிருக்காரு.
இப்ப வா.
ஆமா, கும்பாபிஷேகத்துல உங்க பாட்டு கச்சேரி வைக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறாரு.
சரி. நான் இப்போ பாட்டு கச்சேரிக்கு போறது இல்ல, ஏன்னா மகர கட்டு வந்துடுச்சு. கூத்துக்கு தான் போறது.
அப்படி சொல்லப்படாது. நீங்க இந்த ஒரு முறை வந்து கச்சேரி பண்ணா போதும். அப்புறம் நீங்க எப்பவுமே கச்சேரி பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது.
அப்படியா?
ஆமா, ஒரு முறை.
ஒரே ஒரு முறை. சரி வர்றேன். கச்சேரி எல்லாம் கலாட்டா கலாட்டா இல்லாம நடந்து.
நீங்க ஒண்ணு கலாட்டாவா? நீங்க அங்க வந்து பாருங்க, ஒரு பய கிச்சனு சத்தம் போட முடியுமா? ஏன்னா இவரு அந்த ஊர்லயே பெரிய போக்குரி.
போக்கிரி எம்மாடி, நான் வரலையா பாட்டு கச்சேரிக்கு?
என்ன அது போக்குன்னு சொல்லி காரியத்தை கெடுத்துட்டியே. ஐயா
நான்
அவர் கிடக்கிறாருங்க, நான் பரம சாதுங்க.
பரம சாதுவா?
சாதுங்க.
அப்ப நான் வரலையா பாட்டு கச்சேரிக்கு?
ஏங்க
அங்க ஏதாவது கலாட்டா கலாட்டா நடக்கும், நீரு சாது பேசாம உட்கார்ந்துருப்பாரு.
என்ன பெரிய வம்பா போச்சு. ஐயா இப்படி வாங்க.
நான் போக்கிரியும் இல்ல, சாதுவும் இல்ல, நடுத்தரம்.
போச்சுடா, இதுதான் பெரிய அபாயம். ஏதாவது ஒரு பக்கத்துல இருக்கணும் ஐயா.
நீங்க அதெல்லாம் அங்க வந்து பாருங்க, அப்ப தெரியும் நாங்க யாருன்னு.
சரி,
அந்த கவலையே வேண்டாம், எல்லாம் தயாரா இருக்கு.
உட்காருங்க. மோர் கொண்டாருங்க.
சரி,
இருங்க இருங்க இருங்க, மெதுவா மெதுவா, உடச்சிடாதீங்க.
நான் வரட்டுமாக்கா? அட திருட்டு மனுஷா. என்னக்கா? கூத்துக்கு போகும்போது மரக்கத்தி கொண்டு போனா போதும்னு சொல்லியிருந்தேன். என்னை ஏமாத்துறதுக்காக நிஜக்கத்திய கொண்டாந்து முன்னாடியே ஒளிச்சு வச்சிருக்காரு. இருக்கட்டும் இருக்கட்டும், என்னையா ஏமாத்துறது? நீ போயிட்டு வாமா.
அவ்வளவையும் குடிச்சிட்டீங்க, இன்னும் கொஞ்சம் சொக்கி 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 வந்து பாட்டு கச்சேரிக்கு கூப்பிட்டுருக்காங்க, நீங்க புறப்பட்டு சீக்கிரம்.
இல்ல பரவாயில்ல, இதுவே போதும்.
ஓஹோ, அதுக்காகத்தான் எனக்கு தெரியாம.
என்ன உனக்கு தெரியாம என்னது, போய் வேற உடையெல்லாம் மாத்தி சீக்கிரம்.
இறங்கு கீழே.
இறங்கலா?
பெரிய கொலை.
நீங்க என்ன, எத்தனையோ பேர் தான் கலையை கொலை செய்யறாங்க.
இப்ப நாங்க செய்ய போற கொலை கலையே இல்ல, உங்க தலைய. இறங்கு கீழே.
கொலை வெட்டி இறங்கி சும்மா வெட்டி கொலையா?
அட இறங்குங்கய்யா, அட இறங்க.
என்ன அது கத்தியா?
கொண்டா கத்திய.
ஐயோ, கொலையா? கொலகார பாருங்களா?
எங்க ஓடுற? நில்லு.
ஐயா ஐயா ஐயா, என்ன ஏன் கொல்ல போறீங்கப்பா?
கொண்டா கத்திய. உங்க ரெண்டு பேரையும் கொன்னா எங்களுக்கு 30 ஏக்கர் நிலமில்ல கிடைக்கும்.
30 ஏக்கரா? ஏய்யா, மனுஷனை விட ஏக்கரா பெருசு, ஏக்கர் பெருசா?
ஏக்கர் தான் பெருசு. ஆமா.
சொக்கி சொக்கி, இது என்ன கொலை?
என்னம்மா ரகசியம் பேசுற?
ஒண்ணும் இல்ல, அந்த இஷ்ட தேவதைய வணங்க சொல்லுது.
கும்பிடு கும்பிடு.
சரி. அருளானந்த பூஜித அக்ஷயபாத்திர அம்புஜனே, இந்த மகாபாவிங்க உரையில் இருக்கிற கத்தி மரக்கத்தியாக மாற அருள் புரிவாயாக.
இவர் பெரிய பக்தர், இவர் சொன்ன உடனே மாறி போகும். தலை குனி.
சரி, புரியுற ஐயா, மெதுவா வெட்டுங்க, நோகாம. ஏன்னா நான் இதுக்கு முன்ன செத்ததே இல்லை.
அட குனிங்க என்ன?
மரக்கத்தி உன் கத்தி எடு.
ஆமா மரம். ஐயோ கடவுளே, என்ன மன்னிச்சுடு.
இல்ல, ஏதோ சூழ்ச்சி பண்ணி இருக்கான், பயந்தாங்குள்ளாட்டம் ஓடுறீங்க. அவனை இப்ப கையாலே கச்சைக்கு கொண்டு போடுறேன் பாரு.
ஏய் வராத, கிட்ட வராத, கிட்ட வராத, வராத, வராத.
ஐயோ அம்மா!
ஐயோ
அட பாவி, இப்ப உனக்கு வேண்டிய நிலம் 3 அடி அகலம் 6 அடி நீட்டம், 30 ஏக்கர் எதுக்கு? ஆசைக்கோரளவில்லை இந்த அகிலமெல்.
போதும் போதும். எப்படி என் வேலை மரக்கத்தி?
அதாவது ஒரு புருஷனுடைய வெற்றிக்கு காரணம் அவன் பொஞ்சாதியினுடைய புத்திசாலித்தனம் தான் சும்மாவா சொல்லி வச்சாங்க.
இந்த பாருங்க, ரொம்ப நேரம் இங்க இருக்கக்கூடாது, அம்பு எடுத்துக்கோங்க போவோம்.